Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. கிராமத்து சூப்பரான முருங்கைக்காய் வெந்தய குழம்பு தாங்க. அதுக்கு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். வதக்கிறதுக்கு லேட் ஆகும்ட்டு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி ரெண்டு தக்காளி, கால் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் இருந்து சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் இல்லாதால நான் வந்து நார்மல் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் வெந்தயம் ஊற வச்சுருக்கேங்க. முளை கட்டினா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு மூ நாலு ஸ்பூனு, இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் தான் போட போகிறேன். அப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க நம்ம வந்து அந்த ஒரு மண்சட்டி காய வச்சுருக்கேன். மண்சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். ரொம்ப ஈஸியாக கிராமத்தில் செய்யக்கூடிய குழம்புங்க. ஆனால் ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். அவங்க அந்த வெந்தயத்தை வந்து முளை கட்டி செய்வாங்க. முளை கட்டலை நான். முளை கட்டி செய்யும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நாலஞ்சு நாள் கூட வச்சுருந்து நம்ம சாப்பிட்லாம். காயட்டும் பார்க்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடிக்கட்டும். சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், காய்கறி எதுவும் தேவையில்லை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி, தக்காளியை நல்லா பிழிஞ்சு எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். தக்காளியோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு தக்காளியும் நல்லா வதங்கியாச்சு. நம்ம எப்போவுமே எந்த குழம்பு இருந்தாலும் அந்த வதக்குற பக்கம் இருக்கும்போது தாங்க அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்காய்களை சேர்த்துக்கலாம்.
வேக வச்ச முருங்கைக்காய் தான், அதாவது தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதில் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இல்லாட்டினா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் டைம் இருக்கும். நான் வந்து அதனால தான் இந்த மாதிரி செஞ்சேன். இப்போ முருங்கைக்காய்கள் வதங்கட்டும். இப்போது முருங்கைக்காயோட வீட்டில் அரைத்த சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து நல்ல காரம் இருக்கும், அதனால ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். எப்போவுமே மிளகா பொடியை வந்து தனியாக வதக்காதீங்க, தீஞ்சிரும், கலர் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணி கரைச்சி வச்ச புளி தண்ணி. இது இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த குழம்பு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதி வரட்டும். உடலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது கூழ் கஞ்சியோட கூட பழைய சாதத்தோட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு பழைய சாதத்தில் வந்து பிசைஞ்சிட்டு அதில் வந்து இந்த குழம்பு ஊற்றி ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்கட்டும். நம்ம கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாம். கொதிக்கட்டுங்க. எப்போவுமே மண்சட்டியில் நம்ம சமைக்கும்போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து சமைக்கணும். நாளாக நாளாக அது என்ன ஆகுங்க, வெடிப்பு ஏற்படும். எப்போவுமே மண்பானையில் சமைக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு சமைங்க. இது நல்லெண்ணெயே செஞ்சால் ருசி இருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். கொதிக்கட்டும். வந்து நம்ம எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக அரை ஸ்பூனு வெல்லம் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாகிட்டால் கூட நீங்கள் இதை சேர்க்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இதில் வெல்லம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு கூடும், அதனால தான் நான் சேர்த்தேன். இப்போ நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. எண்ணெய் பிரிஞ்சோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பராக உங்களுக்கு கிராமத்து முருங்கைக்காய் வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுத்து. சுவையும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.